முக்கியமான செய்தியில் அன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு அதெல்லாம் அவருக்கு இதை தான் நோட் பண்றாங்க தம்பியால் அவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருக்கின்ற தேங்க்யூ தேங்க்யூ தம்பிகளை அன்பு தம்பிகளா என்னோட பேன்ஸ் சொல்லிட்டு எனக்கு நல்வதுக்கு அப்ப எங்க இருந்து எல்லாருமே சென்னையில இருந்து வந்துட முடியாது நாலு ஊர்ல இருந்து வர முடியாது நாலு ஊர்ல இருந்து வரதான் பாத யாத்திரை வர முடியாது அவங்க பஸ்லயோ பைக்லயோ வர தான் முடியும் பஸ்ல வராங்களா சூரிக்கு பேன்ஸ் அப்படின்றாங்க இப்ப நான் மலையில இருந்து வரேன் பஸ்ல வரான் எதுல வருவா அதனால உங்களுடைய சப்போர்ட் இருக்கிறதற்கு என்ன என்னோட ரசிகர்கள் அதிகமாகிட்டே இருப்பாங்க நினைக்கிறேன் லவ்ய தம்பிகளா தேங்க்யூ இப்படி ஒரு படத்துக்குள்ள நான் இருக்கிறேன் எவ்வளவோ மேடைகள் எவ்வளவோ படத்து நடிச்சிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பாராட்டுகள் எல்லாமே நான் வாங்கியிருக்கேன் நான் நின்றிருக்கேன் ஆனால் இந்த படத்துக்கான பாராட்டுகள் இந்த படத்துக்கான மரியாதைகள் இந்த படத்தை பத்தி இங்க தலை சிறந்த இயக்குநர்கள் பேசுறப்ப உன்னைக்கு அவ்வளோ பெருமை இருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பற்றி பார்த்தப்ப இந்த சூழ்நிலை சொல்கிறப்ப இது உண்மைக்கே நான் தானே நாங்கள் உட்காந்துருக்கப்போ எனக்கே சிலுக்குது இது எங்கேருந்து எவ்வளோ கற்றுக்கிட்டுன்னு எனக்கு தெரியல எவ்வளோ என்ன கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு தெரியல ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது என் ஆர்த்தாப்பை செஞ்ச புண்ணியும் இவ்வளோ பெரிய இயக்குநர்கள் இவ்வளோ பெரிய ரசிகர்கள் தயாரிப்பாளர்கள் என்னை கையப்பிடிச்சு கூட்டாந்து இன்னைக்கு என் அன்பு தம்பி தாரிக்கு இந்த கொட்டுக்கால் வரைக்கும் என்னை கூட்டியாந்து விட்டுருக்காங்க அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நான் நன்றி கடமைப்பட்டுருக்கேன் இந்த படத்துக்குள்ளே வர காரணமாக இருந்த ராமன்யா அருண் விஸ்வா உங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் கூழாங்கல் படத்துக்கு அளவு கடந்த ஒரு ரசிகனாக நான் இருந்தேன் ஆனால் அப்பேற்பட்ட இயக்குனர் படத்துக்குள்ள திருப்பி என்ன ஒரு கொண்டு கொண்டுட்டு வந்திருக்கு அந்த இறைவனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை அத்தனை பேரும் தலை சேர்ந்த இயக்குநர்கள் எல்லாமே அந்த தேட்டரில் போட்டு காட்டுறப்ப அவ்வளவு படத்திலே இருந்து எப்படி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு போறப்ப அந்த விசாவுக்கு போறப்ப ஒரு ஒருவரமாக நான் தூங்கலை கொண்டுட்டாங்க என்னை விட்டுருங்க நான் அந்த நாட்டுக்கே போகலான்ட்டு ஒருத்தன் பொட் அங்கே மாதிரி இந்த இந்த கேள்வி கேட்பாலும் இதுக்கு மட்டும் ஆம் சொல்லணும் இதுக்கு இல்லைன்னு சொல்லணும் மற்ற எதுவும் கேட்கவே மாட்டாங்க திருப்பி உன்ன முடியாது அதெல்லாம் இல்லை இந்த கேள்வி கேட்பான் இதுக்கு நீங்க எஸ் சொல்லணும் இதுக்கு நீ நோன்னு சொல்லணும் வேற எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க அப்புறம் கேட்டா ஆமான் சம்பளம் பேமெண்ட்டுக்கு கேட்டா இல்லைன்னு சொல்லணும் இப்படி நிறைய விஷயம் சொல்லி மரம் தருவேன் சொல்லிவிட்டு இன்னொருத்தவங்க மாத்தி விட்டு போயிருவே இப்படின்னு சொல்லி மறந்துருவேன் இந்த அஞ்சு நாள் நாலு நாள் ஆச்சு மூணு நாள் ஆச்சு ரெண்டு நாள் ஆச்சு ஒரு நாள் ஆச்சு அன்னைக்கு நைட்டு பிள்ளை தூங்கல காலையில எழுந்துருச்சு கால ஏறி உட்காந்து பழக்க தொடர உச்சமாவே இருந்து அதே அந்த ஒரு வாரம் பேசினா பத்து பேர் அரை நாட்டுக்குள்ள பேசுறாங்க மாத்தி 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 தலைவா விட்டு இந்த தலைவா தோட்டல மறந்துருச்சு நான் ஆனா போய் நின்று இந்த தலைவா என்னை தேவை இல்ல அங்க ஒரு கண்ணாடி இருக்கும் கொட்டி போவாங்க மூணு அடிக்கு தள்ளி நிக்கணும் அந்த பக்கம் இருப்பாங்க நீங்க எங்க போறீங்க எதுக்காக போறீங்க எல்லாம் கேட்பாங்க சொல்லி பழட்டத்தை உச்சமா பேச்சு அங்க போய் அப்படியே நின்று என்ன பேசுன்னு தெரியல எனக்கு முன்னாடி ஒரு நல்ல பயங்கரமா பில்லியன்டான ஒரு அம்மா போய் நின்றுச்சு அவங்க கேட்க கேட்க அது பயங்கரமா ஒரு மாதிரி பழட்டமா இருந்துச்சு நான் அப்படியே முடிவு பண்ணிட்டு இந்த மாதிரி போல பழகிறது நம்ம வந்து ஒரு செகண்ட் லெவலில் அதிக பட்டு போயிருக்காங்க நம்ம பயில அப்படின்னு நினைச்சேன் நாலே வார்த்தையும் கேட்டாங்க அவங்க சொன்ன மாதிரி கரெக்டா ஆமான்ட்டேன் ஆமா ஆமா எஸ் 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 பங்கு எஸ் பேமெண்ட் நோ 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 எஸ் ஓகே தேங்க் யூ அப்படின்ட்டாங்க கடவுளே அப்படின்னு அந்த பதட்டம் மாதிரி எனக்கு இத்தனை இயக்குனர் அன்னைக்கு படம் பாக்குறப்ப அவ்வளவு பதட்டமா இருந்துச்சு இவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு என்ன சொல்ல போறாங்களே அப்படின்னு சரி அத்தனை பேரும் அன்னைக்கு அவ்வளவு சொன்னாங்க பி சிவன் சாருல இருந்து அவ்வளோ பேரும் அவ்வளவு சொன்னாங்க இன்னைக்கு தலை சிறந்த இயக்குநர்கள் சினிமா அன்னைக்கு சரி நீக்கும் சரி எடுத்து பார்த்தா முக்கியமா இயக்குனர்கள் இருக்கிற அத்தனை பேரும் இங்க இருக்காங்க அவங்களோட மிகப்பெரிய ஆசிரியர்கள் ரைட்டர்கள் நல்ல பார்வையாளர்கள் நல்ல படைப்பாளிகள் அவங்க படம் பார்த்துட்டு இந்த படத்தை இவருக்கு சொல்றப்ப தெரியல இதை விட எனக்கு வேற என்ன வேணும்னு தெரியல கண்டிப்பா இந்த தாண்டி இந்த மக்கள் நீங்க கொண்டு போய் கண்டிப்பா அவங்க சொல்லி எல்லாமே உண்மை ஏண்டா ஒவ்வொரு ஆடியோ பங்கு வர்றப்ப அந்த படத்தை பார்த்துருக்க மாட்டாங்க ஆனா ஓரளவுக்கு அந்த இயக்குநர் படைப்பு வச்சு சொல்லுவோம் ஆனா இந்த படத்தை இன்னைக்கு பேசினவங்க அத்தனை பேருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அவளை சொல்றாங்க அதனால நான் இந்த படத்தை கொஞ்சம் நல்ல விதமாக சேர்த்து நம்புறேன் கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் மிஸ்கின் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு பிள்ளை ட்ரெண்டிங் அதான் நினைக்கிறேன் அண்ணன் அவ்வளோ விஷயங்களும் சொன்னார் அது சொன்னது அத்தையுமே உண்மை அவர் இதை விட என்ன அதிகமாக அந்த படத்தை அன்னைக்கு பேசினாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷனே தம்பி வினோத் ரொம்ப நன்றிங்க தம்பி ஆமாம் தேனி பக்கம் பொள்ளாச்சி மதுரை இப்படி போயிட்டு இருந்தேன் என்ன கொண்டு போய் இப்படி நாடு கடந்து பூரம் போய் பெர்லேன்னு எங்கெங்கே கூட்டு பண்ணுங்க தம்பி எல்லா நாட்டும் கூட்டு போயிட்டே இருக்கீங்க இன்னும் நான் இந்த நாடப்புல இந்த ஒரு படத்தை வச்சு நீங்கள் சுற்றிடுவீங்க நினைக்கிறேன் பெர்லியில் போய் அவ்வளோ சந்தோஷமா இருக்கப்ப எங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்க எங்கடா இருக்குன்னு கேட்டாங்க அம்மா பெர்லியில் இருக்குமாண்டு அது யாரு அப்படின்னாங்க இல்லைம்மா பெர்லின் பெர்லின்மா நாடுமா அது வெளிநாட்டில் இருக்குமா இங்கே இருக்குமா இந்த அவார்டுக்காக வந்திருக்குமா சரி சரிப்பு சரி பார்த்துருப்பு பார்த்துருப்பு பஸ் வரப்ப பார்த்து கொடுக்க மாதிரி போகாத கவனமாக அப்படின்ட்டுச்சு என்ன வேணுமான்னு கேட்டேன் கோலா தையில இருந்தா வாங்கிட்டு வரா முட்டி வலிக்கிறா அம்மாவுக்கு அவ்வளவுதான் அந்த தாய்க்கு அதான் தெரியும் அதுக்கு வேற எதுவுமே தெரியாது கேட்டமுதலையும் வாங்கிட்டு வாங்கடா அந்த டார்ச் லைட் வாங்கிட்டு வாங்கடா நைட்ல கலந்து பிரச்சனை வீட்டுல அடிச்சு பார்க்க முடியல இது ரெண்டு தான் கேட்கும் இன்னைக்கு அவ்வளவு பெரியமா இருக்கு யூ தம்பி இப்படி படத்தை கொடுத்த அன்பு தம்பி சிவகாரத்துக்கு உங்க கூட வந்து தோத்தா தெரு கோடி பல படங்களும் உங்க கூட நடிச்சிருக்கேன் எனக்கு கோந்தையிலிருந்து நிறைய ரசிகர்கள் இருக்காண்ட கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன் அதுல ஒரு எண்பது சதவீதத்தை நான் உங்கள்கிட்டருந்து எடுத்திருக்கேன்னு சொல்லலாம் அதே உண்மை உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த ரசிகர்கள் தான் எனக்கு அவ்வளோ பேர் எனக்கு இருக்காங்க என் அன்பு தம்பி அதுவும் நீங்க எடுத்த படத்துக்குள்ளே நானே கதை எனக்கு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்கு தேங்க்யூ தம்பி லவ் யூ தம்பி மிஸ்கின் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நினைச்சதே பெருமை தம்பி தேங்க்யூ அனாதான ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கும் தலை சிறந்த ஒரு அற்புதமான நடிகை ஏன்னா நீங்க நடிக்கிற பார்க்கவே முடியலை ஏன்னா அப்படியே இயல்பாகவும் அதே ஒரு டைலாக் பேசாம நான் வினோத்திட்டா தான் கேட்டேன் நான் டைலாக் பேசினேன் அப்ப அப்பா கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கிறேன் அவங்களே உங்களை கூப்பிட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க இந்த இந்த மூடுக்கு நான் எப்படி இருக்கணும் இந்த இடத்த என்ன ரியாக்ட் பண்ணும் அவர் அங்கிருந்து நடந்து வர்றப்ப என்னுடைய கவனம் நாங்க இருக்கணும் ஆனா என் கவனம் அவன் மேல இருக்கணுமா இல்லை எங்க அம்மா அம்மைய ஒரு ஒரு விஷயத்தை அவங்க கேட்கிறாங்க சொன்னாங்க சூப்பர் நீங்க அவ்வளவு நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் அத்தனை மதுரை நடிகர்கள் அவ்வளவு பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தம்பி தேங்க்யூ